R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி, சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ரிஷிவந்தியம் காவல் நிலைய போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த நபர் ஒருவர் உடம்பில் காயங்களுடன் சாலையில் நடந்து சென்றார். இதை பார்த்த போலீசார் அவரை அழைத்து விசாரித்த போது அந்த நபர் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பகுதியைச் சேர்ந்த சந்திரன் என்பது தெரியவந்தது. தொடர்ந்து அந்த நபர் கூறிய தகவல்கள் போலீசாரை புருவம் தூக்க வைத்தது. கூத்தனூர் கிராமத்தைச் சேர்ந்த மகேந்திரன் என்பவர் டூ வீலர் விற்பனைக்கு இருப்பதாக தனது Facebook பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதை பார்த்த திட்டக்குடி பகுதியைச் சேர்ந்த சந்திரன் அவரிடம் டூ வீலர் குறித்து விசாரித்துள்ளார். வாகனத்தின் தோற்றம் நன்றாக இருந்ததால் கடந்த ஒன்றாம் தேதி நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்து யமாஹா ஆர் ஒன் ஃபைவ் பைக்கை வாங்கியிருக்கிறார். அப்போது அந்த வாகனத்தின் ஆர்சி புக்கை கேட்டபோது இரண்டு நாட்கள் கழித்து தருவதாக மகேந்திரன் கூறியுள்ளார். அதனை ஏற்றுக்கொண்ட சந்திரன் இரண்டு நாட்கள் கழித்து மகேந்திரனை தொடர்பு கொண்டு கேட்டபோது ஆர்சி புக் இன்னும் வரவில்லை, வந்தவுடன் தருகிறேன் என கூறியுள்ளார். சந்தேகமடைந்த சந்திரன் எனக்கு உடனடியாக ஆர்சி புக் வேண்டும் என மகேந்திரனிடம் வாக்குவாதம் செய்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த பதினோராம் தேதி மீண்டும் சந்திரன் மகேந்திரனுக்கு போன் செய்து ஆர்சி புக் வேண்டுமென கூறியுள்ளார். அதற்கு மகேந்திரன் பாசார் கிராமத்திற்கு வந்து பெற்றுக்கொள்ளுமாறு சந்திரனிடம் தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய சந்திரன் தான் வாங்கிய யமஹா ஆர் ஒன் ஃபைவ் வாகனத்துடன் பாசார் கிராமத்திற்கு சென்றுள்ளார். அப்போது மகேந்திரனுடன் அதே ஊரைச் சேர்ந்த பூபதி, ஐயப்பன், சிவா மற்றும் மலையனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் உள்ளிட்ட எட்டு பேர் உடனிருந்தனர். அந்த நேரத்தில் சந்திரன் தனது வாகனத்திற்கான ஆர்சி புக்கை கேட்டபோது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். ஒரு கட்டத்தில் விரக்தியடைந்த சந்திரன் இது திருட்டு வாகனமா என கேட்டதற்கு, ஆமாண்டா, இது திருட்டு வண்டிதான், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என கூறி சந்திரனை சரமாரியாக தாக்கியுள்ளனர். அதோடு அவரிடமிருந்த ஒன்பதாயிரம் ரூபாய் பணம், செல்போன் மற்றும் ஆர் ஒன் ஃபைவ் bike ஆகியவற்றை பிடுங்கிக் கொண்டு அங்கிருந்து விரட்டி அடித்தது தெரிய வந்தது. இதனிடையே சந்திரன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ரிஷிவந்தியம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். திருக்கோவிலூர் ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் ஏழு பேர் கொண்ட தனிப்படை அமைத்து தலைமறைவான குற்றவாளிகளை பிடிக்க தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதன் நீட்சியாக பாசார் கிராமத்தில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த கருப்பு நிற யமாகா ஆர் ஒன் ஃபைவ் பைக்கை தடுத்து நிறுத்தினர். அதனை ஓட்டி வந்த இளைஞரிடம் விசாரித்த போது அவர் பாசார் கிராமத்தைச் சேர்ந்த பூபதி என்பதும் அவர் ஓட்டி வந்த bike அவரது இல்லை என தெரிய வந்தது. இதையடுத்து பூபதியிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவர் வைத்திருந்தது திருட்டு bike என்பது தெரிய வரவே உடனடியாக சந்திரனுக்கு தகவல் கொடுத்தனர். அங்கு வந்த சந்திரன் தன்னை தாக்கிய கும்பலில் இவனும் ஒருவனென போலீசாரிடம் கூறியுள்ளார்.
பின்னர் விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்களை திருடி அதனை ஆன்லைனில் விற்பனை செய்வதை இந்த கும்பல் வாடிக்கையாக வைத்திருந்தது தெரிய வந்தது. இந்த வழக்கில் பூபதி மற்றும் அவருடைய நண்பர் பிரகாஷ் ஆகிய இருவரை கைது செய்து அவர்களிடமிருந்த விலை உயர்ந்த மூன்று இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் ரிஷிவந்தியம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பூபதி வீட்டிலிருந்து பஜாஜ் பல்சர், சந்திரன் வாங்கிய ஆர் ஒன் ஃபைவ் வாகனமும் இருந்துள்ளது. பின்னர் மேற்கொண்ட விசாரணையில் விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்களை குறிவைத்து திருடி சமூக வலைதளத்தில் விற்பனைக்கு என பதிவு செய்து விற்பனையில் ஈடுபடுவதை வாடிக்கையாக வைத்திருப்பது தெரியவந்தது. பூபதி மற்றும் அவருடன் வெங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த பிரகாஷ் ஆகிய இருவரையும் ரிஷிவந்தியம் போலீசார் கைது செய்தனர். மேலும் விலை உயர்ந்த மூன்று இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள மீதமுள்ள ஆறு பேரையும் தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.